மகளிர் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இப்போ வந்து மிகவும் சத்துள்ளதுமான கொள்ளு இட்லி எப்படி செய்யலாம் என்பதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி 50 கிராம் அளவு 2 டப்பா எடுத்துருக்கணும். அடுத்தது 100 கிராம் அளவுக்கு இதை எடுத்துக்கணும். அடுத்தது உளுந்து, வெள்ளை உளுந்து ஒரு 50 கிராம் எடுத்துகிட்டு வெந்தயம் ஒரு 10 கிராம் அளவு எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கணும். ஒரு இது 4 மணி நேரம் வந்து ஊற வச்சா போதும். அடுத்தது அரிசி வந்து 100 கிராம் அளவுக்கு ஊற வச்சு வச்சுக்கணும் அதை தனியாக. இப்போ வந்து 4 மணி நேரம் ஆயிடுச்சு. கொள்ளு வந்து நல்லா ஊறிடுது. இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா கழுவியாச்சு, மிக்சி ஜாரில் போட்டாச்சு. போட்டு நல்லா அதை அரைச்சாச்சு. இப்போ அதை வந்து நம்ம ஏனத்தில் மாற்றி அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நம்ம கரைச்சி வச்சுடுவோம். இது ஒரு 5-6 மணி நேரம் வரைக்கும் அது நல்லா ஊறிடும். இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். இது வந்து புளிச்சிடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம இட்லி ஊற்றலாம். அதுக்கு என்ன பண்ணணும், கரண்டியில் போட்டு நல்லா கலக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் அதில் போடணும், ஒரு பாக்கெட் அளவுக்கு. ஏன்னா கொள்ளு வந்து ரொம்ப வாய்வு, அதனால் வந்து நம்ம பெருங்காயத்தூள் போட்டோன்னு வச்சிங்களேன் வாய்வு கொஞ்சம் குறையும். எப்போதுமே கொள்ளில் எந்த ஐட்டம் செய்யறதா இருந்தாலும் அதில் பெருங்காயத்தூள் போட்டு தான் நம்ம செய்யணும். இப்போ வந்து நம்ம இட்லி ஊற்றிடலாம். நான் இதை வந்து ஒரு ஆளுக்காக செய்கிறேன். நான் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து ஊற வச்சு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதை வந்து அடுப்பில் வாணலியை வைத்து அதில் தண்ணியை ஊற்றி இதை நம்ம வந்து வேக வைப்போம். இது மொத்தம் வேகிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். 1/4 மணி நேரம் ஆன உடனே இந்த இட்லியை எடுத்துடணும். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், மிகவும் சத்துள்ளம். மாதத்துக்கு ஒரு தடவை கூட செய்யலாம். இதை சாப்பிட்டிங்கன்னா எடையும் குறையும். மேலும் மகளிர் சேனலுக்கு பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.